Welcome to Hari and Priya Kutties channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து வறட்டு இருமலுக்காக நம்ம Home remedy வீட்டிலே என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். வறட்டு இருமல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து உடல் சூட்டுனால தான் வரும். அப்படி வறட்டு இருமல் வந்துருச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா லொக்கு லொக்குன்னு இருமிக்கிட்டே இருப்பாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியங்க பெரியவங்க வரைக்குமே வந்து எப்போ பார்த்தாலுமே வந்து அது ஒரு மாதிரி இருமிக்கிட்டே இருப்பாங்க. இருமல் இருந்துக்கிட்டே இருக்கும். நைட்டெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா தூங்கவே முடியாது. தூங்க முடியாமல் ரொம்பவுமே அவஸ்தைப்பட்டுட்டே இருப்பாங்க. அந்த இருமல் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போது அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு Home remedy இப்படி செஞ்சோம் அப்படின்னா வந்து நல்ல ஒரு ரிலீஃப் இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வறட்டு இருமல் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவுமே வந்து இருமல் கண்ட்ரோல் ஆகும். உங்களுக்கு சீக்கிரமே வந்து சளியும் சரியாகும். வாங்க வறட்டு இருமலை வீட்டிலே எப்படி சரி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு பவுலில் வந்து பொரிக்கடலை எடுத்திருக்கேன். நம்ம சட்னிக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த பொரிக்கடலை தான் எடுத்திருக்கேன். இன்னொரு பவுலில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மிளகு எடுத்திருக்கேன். மிளகு வந்து ரொம்பவுமே நல்லது உடம்புக்கு. ஸோ மிளகு பொரிக்கடலை ரெண்டுமே எடுத்திருக்கேன். இந்த ரெண்டையும் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து வறட்டு இருமலை வந்து கண்ட்ரோல் பண்ண போகிறோம். வாங்க இதை எப்படி சாப்பிடணும்னு பார்க்கலாம். அஞ்சு பொரிக்கடலை எடுத்துக்கோங்க. உடச்ச கடலையாக இருந்தாலும் பரவாயில்ல, அஞ்சு பொரிக்கடலை எடுத்துக்கோங்க. அஞ்சு பொரிக்கடலைக்கு வந்து ஒரு மிளகு வச்சுக்கலாம். இது வந்து பெரியவங்க வந்து அஞ்சு பொரிக்கடலைக்கு ஒரு மிளகு வச்சு சாப்பிட்லாம். இல்லை நாலே போதும், உங்களால் காரம் தாங்க முடியும் அப்படின்னா வந்து நீங்கள் நாலு கூட வச்சுக்கலாம். எவ்வளோ காரம் தாங்க முடியுமோ அவ்வளோ மிளகு, இல்லைன்னா பொரிக்கடலை கூட்டி குறைக்கவோ செஞ்சுக்கலாம். குழந்தைங்கன்னா கண்டிப்பாக அஞ்சு ஆறு வந்து கொடுங்க. கூட சேர்த்து ஒரு மிளகு கொடுங்க. இப்படி ச சேர்த்து அதை சாப்பிடும்போது நம்மளுக்கு மிளகோட காரம் வந்து ரொம்ப தெரியாது. நம்ம பொரிகடலையோடு சேர்த்து சாப்பிட்ருவோம். ஸோ நமக்கு வந்து ரொம்ப காரம் தெரியாது. அதோட சாறு இறங்கி நம்மளுக்கு வந்து நல்ல இருமலை வந்து குணப்படுத்தும். தொண்டையில் கரகரப்பாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லுவாங்க நிறைய பேர். அந்த மாதிரி கரகரப்பாக இருக்கிறத கூட வந்து இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது வந்து நல்ல ஒரு ரிலீஃப் இருக்கும். இது வந்து இந்த டைம் தான் சாப்பிடணும்னு இல்லை, உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போவே நீங்கள் வந்து சாப்பிட்றலாம். உடனே வீட்டில் ரெண்டுமே நம்ம வந்து வீட்டில் எப்போவுமே வச்சுருப்போம். மிளகும் வச்சுருப்போம், பொரிக்கடலையும் வச்சுருப்போம். ஸோ உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ உடனே இந்த மாதிரி மிளகையும் பொரிக்கடலையும் வந்து நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா வந்து நல்ல ஒரு ரிலீஃப் இருக்கும். இருமல் வந்து நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப் இன்னொரு ரெமடி மிளகு வச்சு நான் சொல்கிறேன். அதாவது எப்படின்னா வந்து இந்த மாதிரி ஒரு மிளகு எடுத்துக்கோங்க. இது வந்து பெரியவங்கலேருந்து சின்ன சின்னவங்க வரைக்குமே வந்து செய்யலாம். அதாவது ஒரு மிளகு எடுத்து நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் வாய்க்குள்ளே வந்து ஒதுக்கி வச்சுக்கோங்க. அதை ரெண்டு அந்த பத்தாடைகள் இருக்கு இல்லையா, அதுக்கு நடுவில் வந்து ஒதுக்கி வச்சுக்கோங்க. ஒதுக்கி வச்சுட்டு அதோட சாறு வந்து நம்மளுக்கு வந்து உள்ளே இறங்கிக்கிட்டே இருக்கும். நம்ம அதை கடித்து மென்று முழுங்கிடக்கூடாது.
வாயிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நல்லா ஒதுக்கி வச்சுருக்கணும். அப்போ வந்து அது நைட்டு ஃபுல்லாக நம்ம வாய்க்குள்ளே இருக்கும்போது நம்மளோட எச்சிலும் சேர்ந்து அதில் வந்து அந்த மிளகோட சாருமாக சேர்ந்து நல்லா வந்து நம்ம வந்து உள்ளே வந்து இழுத்துட்டே இருப்போம். அப்போ பார்த்திங்க அப்படின்னா வந்து அது நல்ல ஒரு இருமலை வந்து குணப்படுத்தும். இருமல், தொண்டை கரகரப்பு, சளி எல்லாத்தையுமே வந்து இது வந்து சரி செய்யும். ரொம்ப இருமல் இருந்தது அப்படின்னா நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு மிளகை கண்டிப்பாக வாயில் வச்சுட்டு தூங்குங்க. அப்போ வந்து உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இருமல் வந்து நல்லாவே உங்களுக்கு வந்து கண்ட்ரோலில் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வறட்டு இருமலை இந்த Home remedy மூலம் ஈஸியாக சரி செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.